ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலை அடக்கி மலேசியன் ஜெயபால் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்குகின்றார்கள். தற்சமயம் சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலை அடை இங்க வந்து சங்கம் பேரவைலாம் இல்லடா, அவங்க கமிட்டி வைக்கிற முடிவுதான். அவங்க கேட்டுக்கிறேன். சுப்புராஜ் தேவர் நேதாஜி அவரது காலை சேரும் சிறுகுடி நாடு செங்குளம் முப்புளி கருப்பர் அக்னி பிரதேஷ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு செங்குளம் முப்புளி கருப்பர் குழு அக்னி பிரதேஷ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா ஜெயபால் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அல்ல ஜோரா கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
மெடிக்கல் செக்கப் பண்ணி வந்து உட்காந்துட்டாங்க. ஏங்க சுதாரு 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 சுதாரு
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அஞ்சு மணிக்கு வந்து அஞ்சு மணிக்கு மாடு ஓடுவீங்களா? இல்ல அஞ்சு மணிக்கு வந்து அஞ்சு மணிக்கு மாடு ஓடுவீங்களான்னு கேட்கறேன்.
சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் செங்குளம் முப்பளி கருப்பர்கள் வீரர் அக்னி பிரஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மலேசியா புகழ் ஜெயபால் அவருடைய புதல்வர் செல்வேந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் பேசுறது பக்கத்துல இருக்க பூலாங்குறிச்சிக்கு கேட்காது, மலேசியால எப்படி கேட்கும்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா வாழ் மலேசியா புகழ் ஜெயபால் அவருடைய புதல்வர் ஜெய செல்வேந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்குகின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு செங்குளம் முப்புளி கருப்பர் குழு அக்னி பிரதேஷ் வீரர்கள் தங்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
யாருக்குண்ணே? புதுகைக்கு தானே கொடுத்து விட்டாச்சுண்ணே.
என்ன பரிசா? பரிசு காசு கொடுத்துக்கலாம்.
சிறப்பு பரிசு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மடத்துக்காரன் ஒருத்தன் இருங்க, ஒரு பத்த மட்டும் எடுத்து கொடுத்துருவோம்.
அல்ல ஜோர கைதட்டுங்க. சுப்புராஜ் தேவர் நினைவாக கொட்டகுடி பதினெட்டாம் குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு செங்குள முப்புலி கருப்பர்கள் அக்னிபிரஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நல்ல ஜோர கைதட்டுங்க. சீட்டினை பூரா அமைதியா இருக்கு. மஞ்சள் முடிய போது இப்படி அமைதியா இருந்தா என்ன பண்றது? தூக்கம் வருது எனக்கு. கட்டு நல்ல ஓரா எங்க பாப்பா கேட்கலையே, ம் சத்தம் வரலையே.
இருக்கிறத கொடுங்க, ஒண்ணு கொடுங்க,
ஏதாவது ஒண்ணு கொடுங்க. குக்கரு மிக்ஸ் ஒண்ணு கொடுங்க.
ஒன்ன கொடுங்க,
இன்னும் ஒரு மாதிரி தான் இருக்கு, ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஒன்ன கொடுங்கண்ணே.
இன்னும் கொடுத்து விடுங்க. சரி, நான் போயில தலையை தூக்கிட்டு வச்சு போய் வீட்டுல சட்னி அரைக்கிறேன் பொண்டாட்டிக்கு, வீட்டுக்காரம்மாவுக்கு. யாருக்குன்னு கேட்டா என்னத்த சொல்றது? சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு செங்குல முப்புலி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஜெகதீசனே, நீ ஐஸ் தின்னா எனக்கு தொண்டை வெட்டும்.
இதற்கு அடுத்து
நீ ஐஸ் தின்னா எனக்கு தொண்டை வெட்டும்னே. அதனால சாப்பிடாத. இல்ல ஐஸ் திங்காத, எனக்கு தொண்டை வெட்டும், எனக்கு தொண்டை வெட்டும். பரவாயில்ல, சாப்பிடு.
இதற்கு அடுத்து அருள்மிகு ஸ்ரீ சுன்னியாசாமி பொங்கல் விழாவை முன்னிட்டு ஏழாம் ஆண்டு நடைபெறும் வடமாடு மஞ்சு விரட்டின் இறுதிச் சுற்றாக கொட்டகுடி பி ஆர் நாச்சி அம்பலம் அவரது கரிகாலன் காலை அதை எதிர்த்து விளையாட எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் ரெடியா இருந்துக்கங்க.
சரி, நீங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நல்லா ஜோர கை தட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகொடி நாடு செங்குளம் முப்பது கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
பரிசு
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாடு செங்குள முப்படை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. கொட்டகுடி பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாடு செங்குளம் முப்புலி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
ஒன்பது ஐஸ் ஐஸோட திங்க முடியல.
காலையும் சிறந்த காலை. நல்ல ஜோர கைதட்டு சீட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்தே நிமிடம். ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறியா நீ? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. உன்னை இட்டு படுற பாட படுறா தினேஷ். அல்ல ஜோர கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. உன்னால ஐம்பது ஐஸ் போச்சுடா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. சுள்ளாம்பட்டி மண்ணிலே பதினெட்டாங்குடி காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா? சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை. செந்தமிழ் தென்னாட்டு சிவகங்கை திருநகரின் அருகே ஆதிசிவன் அருளோடு ஆடுகளம் பலம் கண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தின் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வெளி வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வரும் ஒன்பது வீரர்களா அல்லது முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பு தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிர சுற்றி வரும் நெருப்பும் கண்ணில் காணல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளம்பும் புழுதியில் ஒற்றை வேங்கையாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காளை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகரமாம் நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியர் கண்ட பதினான்கு மொழியில் பயின்று சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்து திடலுக்கு திறமை கொடுக்கும் தமிழன் கலாச்சாரமான வடமஞ்சுவிரட்டு என்னும் உயிர் மூச்சு ஊக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அத்துணை பொதுமக்களுக்கு சுள்ளாம்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அக்காலை அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்கள் முப்புலி கருப்பர் குழு. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இறுதி சுற்று இறுதி சுற்றுக்கு தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாங்க. கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் மூலம் கரிகாலர் காலை எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள். ஒன்பது தோட்டாக்கள் பாய்கின்றது போல் கால் வாரி அழைக்கும் நாங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வேங்கையனா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்த கைதட்டுங்கள், சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அல்ல ஜோர கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? விசிலடி பார்ப்போம். கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். பரிசு தொகையினை பெறுவதற்கு கடைசி ஐந்து நிமிடம். இங்கேயே அடிக்க முடியல, அங்கேயே எப்படி அடிக்கிறது தெரியல. சரி, நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கொட்டகுடி பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? முப்புலி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா? சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். வெல்வது யார்? கொட்டகுடிக்கு பெருமை சேர்த்திட, பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? முப்புலி கருப்பருக்கு பெருமை சேர்த்திடவா? கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பனம்பலம் அவரது காலையை வாடிவாசல்ல கொண்டு வாங்கப்ப. கொட்டகுடி சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகர மதுரை மீனாட்சியம்மன் நல் ஆசியோடு பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த சோப்புராட்சி தேவர் நினைவாக நேதாஜி அவரது நேர்மையான காளை. அக்காலை அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் தான், சேரும் சிறுகுடி நாடு செங்குளம் முப்புலி கருப்பர்கள் வீரர்களா மிக தொட்டு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். பதினெட்டாம் குடியா முப்புலி கருப்பரா? பதினெட்டாம் குடியா செங்குளமா? பதினெட்டாம் குடியா செங்குளமா? பதினெட்டாம் குடியா செங்குளமா? செங்குளமா பதினெட்டாம் குடியா? பதினெட்டாம் குடியா செங்குளமா? பதினெட்டாம் குடியா செங்குளமா? செங்குளமா பதினெட்டாம் குடியா? செங்குளமா பதினெட்டாம் குடியா? செங்குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? செங்குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? நேதாஜி அவரது காளையா அக்னி பிரதர்சா? நேதாஜி காளையா அக்னி பிரதர்சா? நேதாஜி காளையா அக்னி பிரதர்சா? பதினெட்டாம் குடியா செங்குளமா? பதினெட்டாம் குடியா செங்குளமா? பதினெட்டாம் குடியா செங்குளமா? சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள். நேதாஜி அவரது காளையா முப்புலி கருப்பர்கள் வீரர்களா? முப்புலி கருப்பரா நேதாஜி குழு வீரர்களா? நேதாஜி காளையா முப்புலி கருப்பர்களா? சீட்டி அடி. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஐசு திங்க விடாம பண்ண தினேசு ஒளியா.
அடுத்த அடுத்த மாடு உள்ள வந்துருங்க. அடுத்த மாடு வீரர்கள் எந்திரிச்சுக்கங்க. வீரர் உள்ள வந்துட்டீங்களா? இறுதி சுற்று நிகழ்ச்சி கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அவர் அம்பலம்.
இறுதி சுற்று கொண்டாங்க. இறுதி சுற்று.